காலையில பீடி வாங்க காசுக்குதா?
அவர் சந்தேகப்பட்ட பேர் வழி
கிட்ட கிட்ட வச்சுக்க, உடம்புதான் உனக்கு புண்ணா இருக்கு.
அவரு வெந்துட்டாரு.
யாரு அவரு?
அதான் அவர்தான் வெந்துட்டாரு.
என்ன வந்துட்டு இருக்கு? யார் வந்தது?
ஆட உங்க கணவர் அடக்குறாரு.
பண்ணல அவருக்கு
ஆட உங்க கணவர் போக்குறாரு.
தோக்குறாரா?
ஆட உங்க வீட்டுக்காரர் ஓடுறாரு பாருங்க. உக்கார், நீ கோவப்படாத, உக்காரு.
அத்தா என்னடி?
என்னடி
நீ அத்தான உடனே என்ன அப்படியே சில்லுன்னு ஆ, நீ சுல்கடுத்திச்சு
என்னடா?
என்னடி நீ குரல கூடாப்பா.
என்னடா
அவன் லைட் போட்டுக்கிறாங்க.
அம்மா நாய்
அத்தா?
குட்டி, நீ குரல கூட,
என்னங்க?
ஏய், இவன் செவனம் பழகுறான்.
நீ குரல கூட முதல்ல
இவன் செவன் நடக்குது.
போராட்டம் மாட்டேங்குது. நீ நீ குரல போடு.
என்னங்க?
என்னடி
அத்தா!
ஒன்னும் இல்லைங்க, சின்ன வயசுல இருந்து என்ன ராமுங்க தூக்கி வளர்த்தாங்க. அப்ப அவங்கள என்ன தூக்குனாங்க. இப்ப நானே போய் ஏறிக்கினேன். முன்ன ஏறி பழக்கம் இல்லை, எனக்கு பின்னாடி ஏறி தான் பழக்கம்.
நீ கூட அந்த மாதிரி ஏறி இருக்க மாட்ட பழகுது.
அத்தா எனக்கு போராலயமாகும் அது அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது கட்டி தந்த பாட்டு தாலாட்டி கட்டி தந்த கட்டி தந்த பாட்டு தாலாட்டி கட்டி தந்த பாட்டு சீராட்டி இளமையில் வருவார் கிருபையில் வருவார் இளமையில் வருவார் கிருபையில் வருவார்.
ஏய், என்னாச்சு? ஒண்ணு அழுது இல்ல சொல்லு. யாரா விட்டு போன வாயா?
அவன் பயப்பட்டான் எப்பா.
என்ன
என்னத்தா ரெண்டு தேனு முட்டாய உடச்சிட்டான் எப்பா.
பழுத்தாங்க? ஆமா, ஒரு ரூபா கொடுத்து ரெண்டு தேன் மிட்டாய் வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன்.
ஆமா, அவன் என் குச்சி முட்டாய சப்பிட்டான் எப்பா.
என்ன டேய், கொச்சு மிட்டாய் போனா போது, தேன் மிட்டாய் கொடு.
அதான் காசிக்கிட்டானே.
டேய், எனக்கு தேவை தேன் மிட்டாய், எனக்கு தேவை தேன் மிட்டாய்.
அதான் காதுல ரெண்டு தேன் மிட்டாய் மாட்டேங்கிறிய.
பத்து கேக்குது, பத்து கேக்குது, சொல்லவே என்கிட்ட.
ஆமா, யா சக்கரை கீரை எடுத்துட்டு வந்துக்கிறியா?
டீ போட்டு சாப்பிட்றதுக்கு
டீ போட்டு சாப்பிடுறது போ.
கண்ணே கிளம்பு.
அத்தான் உங்கள் அத்தை மனைவி, ஆத்தி மனைவி, ஒரே மனைவி, ஒப்பாற்ற மனைவி, கணவனை வாழ்த்துகள் அத்தான்.
ம் ம் ம்
வாழ்க அவர் வாயில வாழ்த்துக்கிட்டு
மண்டலம் உண்டாகட்டும்.
போ.
ஏன்டா என்னடா
எவ்வளவு அழகா இருக்குது. வாங்க, இதோ வாழ்த்துட்டேன், இதோ வாழ்த்துட்டேன்.
வேற எப்படி வாழ்த்தணும்? டேய் வேற எப்படி வாழ்த்தணும்?
சொல்லி
ஏன்னா வாழ்த்து தெரியுதா?
வாயில வாழ்த்துட்டு
இப்ப நான் வாழ்த்துறேன். இப்போ ஒரு பேச்சுக்கு நான் தான் மன்னர்.
யாரு பேச்சுக்கு?
ஒரு பேச்சுக்கு அம்மா வாழ்த்தி காட்டல, ஒரு பேச்சுக்கு நான் தான் மன்னர்.
பேச்சுக்கு சரி.
இப்ப நீ வந்து காவல்காரன். ஒரு பேச்சுக்கு
ப்ரோக்ராம் ரெண்டு காவல்காரங்க.
இல்ல, இப்போ இப்போ தற்சமயம்
இப்போ வாழ்த்தி காட்டல. இப்போ ஒரு பேச்சுக்கு நான் மன்னர், நீ காவல்காரன்.
ஆ காவல்காரன்
நான் மன்னர்னா இது யார் பொண்டாட்டிய?
ஓ மொண்டாட்டி
மன்னருக்கு பொண்டாட்டி.
அதான் இப்ப நான் மன்னர், இது யார் பொண்டாட்டிய?
ஆ உன் பொண்டாட்டி.
என் பொண்டாட்டி.
ஆ யாரு?
இப்ப நான் யாரு? நான் யாருப்பா?
மன்னர்.
மன்னர் மன்னர்.
மன்னர். நீ யாரு?
காவல்காரன்.
காவல்கார. கலப்பு கட்டுக்கிட்ட ஜாட்டி இருக்கலாமா? போடு. இப்ப பாரு, நான் வாழ்த்துறேன். அடே காவலா,
அவரா
ஆ அவரு அவரு அவரு
ஏய் ஒரு அண்ணாட மாசம் மாசம். ஏய் இப்படி உம்மால சேரோட வச்சுடுவேன்.
சார் காவல்காரன்னா எப்படி இப்படி
கோட்டை உடனே மடல் மடல் வரணும் கோட்டை உடனே.
அடிக்க மாட்டான். அவன் அடிக்க மாட்டான்.
இப்ப யாரு மன்னர்?
நீ மன்னர்.
உடம்பு சரியில்லையா?
யாருக்கு?
எங்கெல்லாம் அடிக்கும் போதே உடம்பு நல்லா இருந்தா. இப்ப நான் யாரு?
மன்னர்.
தொடரா, அதை தொடரா தொடரா. உங்க அம்மா தவையில மூஞ்சி தொடர, நல்லா தொடரா.
நான் யார்?
மன்னன், காவல்காரன், உன் பொண்டாட்டி.
நீ யார்? அது யார் பண்ணாட்டே? அன்பே கனகவல்லி எழுந்துடுறி.
என்னங்க?
நீ உன் சூத்த காபன் பண்ணிக்குவ. பட்டன் எழுந்துனாங்க இந்த பச்சா இல்ல ஏடா கூடமா சொல்லியிருந்த. ம்
அம்மா காட்டுல
கிழிச்சிட்டு இருப்பான்
என்னது?
சொல்லுங்க.
அடே காவலா,
ஐயா.
அந்த பயம்.
வாயில சொல்லு. அன்பே கனகவல்லி, வாரிய முட்டிய காவலா,
என்னங்க?
ஐயா,
நான் உன்னை சிரிக்க சொன்ன, நான் உன்னை சிரிக்க சொன்ன விதிக்கு எடுத்துருவோம் உன்னை.
இல்லடா.
கனகவல்லி, எப்படி தெரியுமா வாழ்த்தணும்?
என்னங்க?
எப்படி?
இப்ப நான் வாழ்த்துறேன் பாரு, நல்லா போறீ முட்டிய.
போட்டுங்க.
எப்படி வாழ்த்த வேண்டும் தெரியுமா? இந்த பக்கம் வாடா. என்னடா என்ன டம்பள இருந்தா நீ போற வார்த்தை. நான் வாழ்த்துறேன் பாரு. கனகவல்லி, ஐயோ கனகவல்லி, என் அன்பே, என் உயிரே,
என்னங்க? என்னங்க? மாமா
டேய் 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 டேய், ஏன்
தர்பூசணி மூஞ்சி என்ன?
ஏன் போயிடுடா
ஒரு ஒரு மன்னரை பார்த்து டேய்ன்றா ஊத்த கீசுருவோம் கோமால உன்னை. அடாமாத்தா தாய் பாய் சூத்தா.
கோவப்படாதீங்க.
கனகவல்லி, என்ன டென்ஷன் ஏத்துகிறார்கள் கனகவல்லி.
என்னங்க? கோவப்படாதீங்க.
பரவாயில்லை அன்பே கனகவல்லி.
அத்தான் அத்தான்.
அடே காவலா, உம் இல்லைன்னா பயிர் எடுத்துருவேன்.
எஜமா?
எப்படி வாழ்த்த வேண்டும் தெரியுமா?
எப்படி
இப்ப நான் வாழ்த்துறேன் பேரு கனகவல்லி, வாழ்த்துங்க அத்தான்னு சொல்றேன்.
என்னங்க? வாழ்த்துக்கள் அத்தான்.
உம் எப்படி வாழ்த்த வேண்டும் தெரியுமா?
எப்படி?
இப்ப நான் வாழ்த்துறேன் பாரு. வாழ்த்துறாரு இவரு. நீராரும் கடலொடுத்த நிறமடந்த எழிலொழுகும் சீராரும் மதன மன திகழ் பரத தண்டமெழில் தெக்கணும் மகிழ்ச்சிலந்த டிராவினல் திருநாளும் செய்யும் புகழ் மணக்கும் இருந்த பெரும் தமிழன் அங்கே, தமிழன் அங்கே, தமிழன்.
என்ன பண்ற?
வாழ்த்துங்க, இதான் வாழ்த்து.
படுக்க வச்சு படுக்க வச்சு வாழ்த்துறாங்க.
நீ எப்ப வாழ்த்துக்கிற போல.
நீ வேணா யாருன்னா கேட்டுப்பா, வாழ்த்துனா நான் இரு வரேன்,
நாய் கெட்டுதுடா.
இரு வரேன். தம்பி, வாழ்த்துனா எதிரா பாடுவாங்க? கடவுள் வாழ்த்துனா நீராரும் சொல்றா.
ஜனகண மனகதியா?
பாடு பாடுங்களே.
செருப்பாலாடி. எப்ப எட்டாவது படிக்கிற நீ? ஆ, அஞ்சாவதா ஒன்னாவதா?
ஒன்னாவது
ஒப்பம்மா பேர் என்ன?
மணிகண்டன் அகல்யா.
மணிகண்டா அகல்யா. நீ உங்க அப்பா அம்மாவுக்கா பிறந்தா?
ஏய் பின்ன
இரு இரு கேக்குறேன். உங்க அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சியா?
தூமா தபர்லே
சொல்றா.
கல்யாணம் ஆகாம எப்படி பிறந்திருப்பான்?
ஆமா இல்ல, நான்
போடல போடல இந்த பக்கம் மூஞ்சா காடா போடா.
இந்த பக்கம் இந்த பக்கம் போற. நீ வாடி
போடா.
இந்த பக்கம் போற. நீ இப்படி வா, நீ வாடி போ.
அத்தா உங்களை பார்க்கின்ற பொழுது இந்த அருமை வீசையும் குறும்பு பார்வை என்னங்க?
ஐயோ அம்மா
பாடி இதுதான் காதலா?
இங்கதான் குத்துவ.
உள்ள போடா. மூஞ்ச பாரு, மூஞ்ச பாக்க. அத்தா அவன் கங்கா பக்கமா நீங்க வேலையை பாருங்க. என்னங்க பூவால குயில் செவல பாத்தி பூவால குயில் செவல பாத்தி
இந்த வேலை நீ பண்ணா தெரியும்.
என்னடா இது?
ஒரே ஒரு வாட்டி இந்த தேங்காய் முடியும் கூட வச்சுக்க நீ ஒரே ஒரு வாட்டி அனுப்பா. கற்பூரம் கொளுத்தி தீபாத்திரம் ஏத்துறேன்.
போடா, வீட்டுல போய் போடா.
யாருக்காக?
இது யாருக்காக?
மாளிகை மாளிகை காதல் ஓவியம் சாரங்க மாளிகை.
காதலே நானா வரேன் பாரு. அத்தா
மரணம் என்ன தூது வந்தது,
வாடா
மரணம் என்ன தூது வந்தது, அது மங்கை என்று வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது, உன்னை சொர்க்கமாக நான் நினைத்தது, அது நரகமாக மாறி சென்றது. காதிலே
ஏன்?
காதிலே
ஆமா, வர வர இவனை கூட போறதா கவுத்துவாங்களே. அத்தா
எங்கிருந்து சொந்தம், எங்கிருந்து சொந்தம் வந்தது, அங்கிருந்து நன்றி வந்தது. அங்கிருந்து அங்கு யாரா அங்கிருந்து அங்கு நேர்ந்தவள். எழுதுங்கள் என் கதறியன், இவன் ஒரு இரக்கமில்லாதவன். பாருங்கள் என் கதறியன், இவன் ஒரு பைத்தியக்காரன். காதலே
அத்தா இவன் இந்த பக்கம் வரவே மாட்டாங்க.
சாமி வருகிறது, காதல் சாமி வருகிறது, சாமி வருகிறது, காதல் சாமி வருகிறது, அவ என்னோட பாதி என்ன தேடி வருகிறது, தேடி வருகிறது, தங்க தேரு வருகிறது, தேரு வருகிறது, தங்க தேரு வருகிறது, அந்த தேரு மேல தேவதெல்லாம் ஏறி வருகிறது, அந்த தேரு மேல தேவதை ஏறி வருகிறது. போயிட்டா போயிட்டா ஆ கிளம்புறா, கிளம்புறா.
அத்தா.
தாய் மேல போடா, தாய் கீழே போடா, தாய் மேல போடா, தாய் நீ நடுவுல போடுறா. பாலகா,
பாலத்துக்கு மேல வந்து யாரு?
அகோரமான சாமி வந்துக்கிறா.
பாலத்துக்கு மேல வந்துக்கிறது.
ஆமா, ஒவ்வொரு முத்துரு பேர் பத்திரியா முடிச்சு.
டேய், வந்துக்கிட்டு ஐயரா இருப்பனா?
அதோட பெரிய சாமி, அதோட அகோரமான சாமி, அதோட அகோரமான சாமி, அதோட அகோரமான சாமி, அதோட அகோரமான சாமி.
மாரியத்தானா? பாவலா நாயனா? வீரபத்திரனா? கருப்பசாமியா? வந்திருக்கு யார்தான் நீ?
ம், வந்திருப்பது யார் தெரியுமா?
யார்தான்?
நான் தாண்டா திருப்பதி ஏசப்பா வந்துக்கிறேன்.
ஏ தப்பாவா?
டேய் பாலகா, டேய் மேல போடா, டேய் கீழே போடா, டேய் மேல போடா, டேய் கீழே போடா, டேய் நீ நடுவுலே போடா.
என்னடா
பாலகா, பாலகா,
சொல்லுப்பா.
என்னப்பா?
உன் மிளகு செடிக்குது, கொஞ்சோண்டு தண்ணி இல்லைடா. பாலகா,
வந்துக்கிறது யாரு?
இந்த நாட்டு மன்னர் எங்கடா?
திருப்பதியில ஏசுறாரு.
இந்த நாட்டு மன்னர் எங்கடா?
இருக்கின்றார்.
போடுறா முட்டியே, போடுறா முட்டியே. பாலகா, ஒவ்வொரு தீங்கு செஞ்சுட்டான்டா, தீங்கு செஞ்சுட்டான்,
என்ன தீங்கு செஞ்சான்?
நானா
தீங்கு செஞ்சுட்டான்டா.
அதனாலதான் புள்ள இல்லையா?
ஆமாண்டா பாலகா, உன் மனசுல ஒரு குறை இருக்குது.
சுவாமி, எனக்கா உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, அது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
இருக்கிற கோரை சாப்பிடாயா?
சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க.
என்ன குறை நான் சொல்லட்டுமா? நேத்து கருமாதி நாடகம் ஆடணும், அந்த ஊர்ல சரக்கு வாங்கி கொடுத்தாங்களே, இந்த ஊர்ல சரக்கு வாங்கி கொடுக்கலன்னு மனசுலயே குமர்றான்டா இவன்.
ஆமா, ஆ ஆண்டவா,
ஆம்பளை குரல்ல பேசுறா பாடியா. இப்ப நீ அடிக்க முடியாது.
ஆமா, கடவுளே, ஆ
நான் யாரு? சாமியா. உங்க அம்மா நேச்சாத்துருவான்.
ஐயோ பாவம், அவர் எங்க வீட்டுக்காரு.
அவன் தான் புள்ள கொடுக்க முடியாது, இருந்து என்ன பண்ண போகுது?
ஆமா,
ஆண்டவா,
உன் பொண்டாட்டிக்கு புள்ள வர வேணும்னா, உன் பொண்டாட்டிக்கு புள்ள வர வேணும்னா அம்மாவோட மணி ஆட்ட சொல்றான்,
ஆ வேணும்னா யாரு?
ஆட்ட சொல்றான்.
ஆட்டுமா மணியா?
ஆட்டி
தெரியாது எனக்கு. ஆமா, ஆட்டு தெரியாது.
ஆட்டி இப்படி தாண்டி ஆட்டின ஆட்டி.
அப்படி ஆத்மா
அழகா மருள் கூடுதுடா எனக்கு.
அதுவும் திருப்பதியில ஏசுறாருங்களே.
மாத்தி சொல்லிட்டு பழுகுது. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எங்க ஊர்ல இது மாதிரி தான் ஐயப்ப மாலை போட்டு இருந்தாங்க, கன்னி பூஜை வச்சாங்க, வச்சுட்டு கருப்பு சாமி பாட்டு பாடணும்.
சொல்லு. வச்சாங்க.
பாவம் சாமியை வரணும்னு எல்லாம் லோன் போட்டு கண்டோம். திடீர்னு கூட தேடி ஓட்டு மாறுறான்.
அப்புறம்
யாருன்னு கேட்டா கருப்பு சாமின்றான். பாம்பாக்கார அப்பதான் ஓங்கி ஓங்கி அடிக்கிறான்.
அடிக்கிறாரு.
ஆமா, பக்கத்துல நின்னுவன் சீண்டி சாமி உன் செல்லு டிஸ்பிளே உடஞ்சிட்டுன்றான். சாமி மலை எங்க என் செல்ல முடிஞ்சிச்சா?
அப்படின்னு கேக்குறாங்க. அதுமாரி காலகட்டமாகுது. அம்மாவை பாரு, அம்மா நெஞ்ச அத்திரம் இந்த மாதிரி நெஞ்ச என்னதா
என்னங்க
என்ன? ஐயோ அவனே கூட்டி வச்சிட்டாம்பா. அன்பே கனகவல்லி, ஓ அவன் போனான்னா உனக்கு நான் இருக்கிறேன்.
என்னங்க அவன் போறாரு, வீட்டுக்காரர் போறாரு.
உன்னை பார்க்கும் பொழுது ஓ செட்டிங்ஸ் எல்லாம் அவுக்குறேன்.
இதெல்லாம் என்ன பண்றீங்க?
உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கின்றது?
எனக்கு பயமா இருக்கு. இது வரைக்கும் எங்க வீட்டுக்கார கையை மேல பட்டுறதே கிடையாது இதுமாரிலாம்.
அதான் உனக்கு புள்ள போறகல. கனகவல்லி, அன்று காதல் பண்ணியது கண்ணம் கிள்ளியது, அது இப்போதும் நிறம் மாறாமல் எனக்கு எப்படி எல்லாம் இருக்கின்றது தெரியுமா?
என்னங்க
தள்ளி புடி. கனகவல்லி, உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கின்றது? எந்த கலைஞனும் இவளை
ஒரு பூமுக திரும்ப மேல பொண்ணுக்கு வருவதால் நிலம் எங்க
ஏய் பண்ணடா, என்ன வேலை பண்ற?
அம்மா நேரமா அங்க வேலைக்கு பிடிச்சி நிறுத்தி யாரு
வீட்டு போனே இல்லடா. டேய் இப்பறா, டேய்
நீ தான் சேர்த்து வச்சு.
அங்க கூட சார் ஓடா. வீட்டுக்கு போய் எம்மா நாள் ஆகுது?
ஓ சுமாரா ஒரு ஒன்பது மாசம்,
வீட்டுக்கு எவ்வளோ நாள் ஆகுது? ஏய் ஒழுங்கா சொல்லு.
ஒன்பது மாதம்.
பண்றது பதில் தெரியுது எனக்கு. போ போடா பால.
என்னது?
இது மாதிரி பண்ணுவாங்க.
அப்ப இப்படி பண்ணுவோம், அப்படிக்கா போய் பண்ணலாமா?
உழுப்ப வாய் மேலே.
நீங்க அனுப்புங்க. இதுக்கு மேல வந்தா ஏன் கேளு.
டேய் இதுக்கப்புறம் மூஞ்சி இந்த பக்கம் நீ காட்டவே கூடாது.
ஆ ஆ
ஆமா.
போய் போய் இந்த ஊர்ல என்ன போய் விளக்கு பிடிக்க வச்சாரு.
உன்னை யாரு பிடிக்க சொன்னிட்ட வேலைக்கு?
என்னது
நல்லா போடு, நல்லா போடு.
இந்த பொண்ணு யாரு? ஏய் உன் முட்டை கண்ணா ஏண்டி சும்மா உருட்டி காட்டுறேன்? நான் என்ன பண்ண முறுக்கி கிட்ட பேச மாட்டேறேன். உன் இடுப்பு மடிப்பு ஓரத்தில் என்ன மடிக்கிறேன்? உன்னை பார்க்கணுன்னு தாண்டி என்ன நானும் தவிக்கிறேன். அட முடிப்பேன், நீ தான் எனக்கு வேணும். உன்னை பார்த்தா என்னென்னவோ சொல், நான் முறுக்கி விட்டா மீசா உன்கிட்ட வந்து பேச என்னென்ன முட்டை கண்ணால
எங்க சிக்கிச்சுக்கணும்?
எம்மா தொட்டிட்டியா?
ஏண்டி உனக்கு எப்படி இருக்கிறது?
எனக்கு அத்தா குத்தையடி பாறையிலே நான் கொத்தையடி பாறையிலே ஒருத்தி நான் போகையிலே சுத்தி சுத்தி வந்தாரியா, சுத்தி சுத்தி வந்தாரியா, சொந்தமாகி போனவாடி. சுத்தி சுத்தி வந்தாரியா, சொந்தமாகி போனவாடி. பருத்தி எடுத்தாய். கத்தருக்கு மேலே சென்றவர்கள் வந்து விட்டார். அத்தா கத்தருக்கு வீரர் சென்றவர்கள் வந்து விட்டார். பத்து திருத்திடுவார், திருத்திடுவார், பத்து திருத்திடுவார், திருப்போரு பறிப்போர்.
திருக்கோலம் பணித்தோறும் சேர்த்து வந்து வாழ்த்தினார். திருக்கோலம் பணித்தோறும் சேர்த்து வந்து வாழ்த்தினார். திருமலர்தான் திருமலராலே திருமலதான்
மலை
மலராலும் பார்க்க இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்தார் நேரம் போதும் தெரியாது.
பதினாறு ஆண்டுகள் போதும் கிடையாது.
ஆமாங்க,
அதனால் அனைவரும் மோசம் பார்த்து என் மூல அனைவருமே நேராச்சல் ஈசன் பரத்தி பண்ணி வந்திருக்கிறார்கள்.
பார்த்து
புறப்பட கைலாயம் பரத்தை பற்றிவிட்டு இப்போது சந்திக்கின்றேன்.
அப்படியா? சீக்கிரம் வாருங்கள், சென்று வாருங்கள்.